அடையப்பா, நம்ம இந்திய ராணுவம் லடாக்ல செஞ்ச காரியத்தை பார்த்தா சீனாவுக்கு சும்மா சுர்ன்னு இருக்கும். என்னன்னு தெரியுமா? நம்ம இந்திய ராணுவம் பதினைந்தாயிரம் அடி உயரத்துல ஆகாஷ் பிரைம்ங்கிற வான் பாதுகாப்பு ஏவுகணையை வெற்றிகரமா டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது சாதாரண விஷயம் இல்லைங்க. டிஆர்டிஓ விஞ்ஞானிகள் உருவாக்கி இருக்கிறாங்க. இது நம்ம நாட்டுக்கு பெரிய பலம்னு சொல்றாங்க. முக்கியமா சீனாவுக்கு இது ரொம்பவே தலைவலியாம். ஏன்னா லடாக்ல நமக்கு கூடுதல் ராணுவ பலம் வேணும்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே இந்த சோதனை நடந்திருக்கு. இந்த ஆகாஷ் பிரைம் ஏவுகணை இருக்கே, இது குறைவான காத்து இருக்கிற உயரமான பகுதிகளில் கூட நல்லா வேலை செய்யும்னு நிரூபிச்சிருக்கிறாங்க. போர் விமானங்கள், ட்ரோன்கள், ஹெலிகாப்டர்கள், குரூஸ் ஏவுகணைகள்னு ஏதா இருந்தாலும் இருபத்தைஞ்சுல இருந்து முப்பத்தைந்து கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற இலக்கையும் துல்லியமா தாக்கி அழிக்குமாம். சத்தத்தை விட ரெண்டரை மடங்கு வேகத்துல போறதால எதிரிகள் தப்பிக்கவே முடியாது. முழுக்க முழுக்க நம்ம நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டதால இதோட நம்பகத்தன்மை அதிகம். இது சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு சரியான பதிலடியா இருக்கும்னு ராணுவ வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. இந்தியா சீனா எல்லை பிரச்சினை இருக்கிற இந்த நேரத்துல இந்த சோதனை பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.